சிற்பி, நீங்க எப்படி பார்க்குறீங்க? பட்ஜெட்ல எல்லாரும் எதிர்பார்க்கிறது வருமான வரி 12 லட்சம் வரை, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக வந்து இது ஒரு புது ஒரு அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சோன்னே பயமாக இருக்குது எனக்கு. ஏன்னா பிக் பிக்சர் கதையே வேறு. ஆக்சுவலாக பட்ஜெட்னா நான் வந்து I think 2 days முன்னாடி ப்ரீகர்சர் மீட்டிங் நம்ம பேசும்போது சொன்னது, பட்ஜெட்னா இந்தியனோட மென்டாலிட்டியா இல்லை இவங்க அந்த மாதிரி ஹைப்பை கிரியேட் பண்ணுறாங்களா, இந்தாங்க பிடிங்க ஒரு பிஸ்கெட் இன்கம் டேக்ஸ்னு. நான் அதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துன்னு போகிறேன். நான் ஆக்சுவலாக இந்தியா எவ்வளவு வேகமாக வளர்ந்திருக்கிறதுன்றது கடந்த 10 வருஷமாக நான் திரும்ப திரும்ப சொல்கிறது வந்து 140 பில்லியனுக்கு 6% வளர்ச்சி. அந்த 6% வளர்ச்சினால நம்மளோட பர் கேபிட்டா இன்கம் வந்து எந்த லெவலுக்கு பர்குலேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது.
ஜிடிபி 4 இயர்ஸ்க்கு லோ வந்துருக்கு.
ஜிடிபியோட வளர்ச்சி வந்து இவங்க என்ன கன்வின்ஸ் பண்ணுறாங்கன்னா, ஆக்சுவலாக இப்போ வரப்போகிற ப்ரெடிக்ஷன்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா 6.4% தான் ஜிடிபி க்ளோஸ் பண்ண போகிறாங்க.
4.
மிக மிக அபாயகரமான வளர்ச்சின்னு சொல்ல மாட்டேன், வீழ்ச்சி, இந்தியாவோட வீழ்ச்சி இது ஆக்சுவலாக. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா இதெல்லாம் மறைக்கிறதுக்கு இந்தாங்க பிடிங்க உங்களுக்கு 12 லட்சம் கொடுத்துட்டோம், வாயை மூடின்னு சைலண்ட்டாக இருங்க. இந்த குழந்தைக்கு நம்ம பழமொழி சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ பிக் பிக்சரை மொத்தமாக நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம் இப்போ. ஸோ அப்போ எங்கே நம்ம வந்து அட்ரஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இவங்க மேடம் சொன்ன ஒரு பாயிண்ட்லேருந்தே நான் வரேன். நான் ஆக்சுவலாக இப்போ ஒரு இவங்களோட எக்கனாமிக் சர்வேலே ஒரு பாயிண்ட் போட்டிருக்காங்க. ஸ்ட்ரேஞ்சாக 23-24 compared to 10 years compare பண்ணும்போது அர்பனில் ஃபீமேலோட பார்ட்டிசிபேஷன் அதிகமாகிட்டு இருக்கு. ஓகே, அதோட கான்ட்ரிபியூஷன் மட்டுமே பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங்கில் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க சொல்கிறது வந்து 23-24% மேலே க்ரோத் வந்துருச்சு. மேல் கூட கம்மியாக இருக்குன்றாங்க. ஸோ அப்போ அர்பனில் மேனுஃபேக்சரிங்கில் மேல் வந்தால் ஃபீமேல் வந்தால் தான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு குடும்பத்தை நடத்த முடியுன்ற ஒரு சூழ்நிலை வந்திருக்கு. ஏன்னா per capita earning by male member இன்றைக்கி வந்து இந்தியன் சிட்டிஸில் வயபிளாக இல்லைன்ற ஒரு மெசேஜ் கிளியராக வந்திருக்குது இப்போ ஆக்சுவலாக. அதே மாதிரி இங்கே ரூரல் டேட்டா எக்கனாமிக் சர்வே எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபீமேலோட கான்ட்ரிபியூஷன் சப்ஸ்டான்ஷியலாக அதிகமாக இருக்குது ஆக்சுவலாக. That means வந்து அவங்க சொல்கிறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 28லேருந்து 30% மேலே ஃபீமேலோட கான்ட்ரிபியூஷன் சிக்னிஃபிகண்ட்டாக வந்து அக்ரிகல்ச்சரில் கான்ட்ரிபியூட் பண்ண. நம்மளாம் நினச்சிருப்போம் மேல் தான் கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்கன்ட்டு, கிடையாது. ஸோ that means இப்போ நான் உங்களுக்கு இப்போ நான் எதிர்பார்த்தது இதில் என்ன எதிர்பார்த்தேன்னா, ஸோ அப்போ நீங்கள் வந்து ஃபீமேல் ஒர்க்கிங் கிளைமேட்டு, ஃபீமேலோட ஏர்னிங் பொட்டன்ஷியல், மேலோட பர் கேபிட்டா ஏர்னிங்கோ இல்லை கார்பரேட்டில் ஏர்ன் பண்ணக்கூடிய இந்த இஷ்யூ இது அட்ரஸ் ஆயிருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு புள்ளி விவரம் என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த 5 வருஷத்தில் ஒரு ஆவரேஜ் ஒர்க்கர் ஒரு வேஜ்னு சொல்லக்கூடியது 12,665. இதெல்லாம் நான் சொல்கிறது எக்கனாமிக் சர்வேவோட டேட்டா. 12,665 ரூபா இருந்த ஒரு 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 வேஜ் எம்ப்ளாய்மெண்ட்டில் இருந்தது இன்றைக்கி எவ்வளோ தெரியுங்களா இருக்குது? 11,858 குறைஞ்சிருக்கு, படிப்படியாக குறைஞ்சி வந்துருக்கு ஆக்சுவலாக. ஸோ அப்போ நீங்கள் இதுலேருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? அப்போ உண்மையாகவே வந்து இந்தியா வந்து விக்சிட் பாரத்தை நோக்கி போயினுக்குதா, இல்லை வேற ஏதோ பிரச்சனை இவங்க வந்து காலி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா இந்தியான்றதை நான் வைக்கிற கடும் குற்றச்சாட்டு இதில். இது வந்து ஏதோ நான் தயவு செஞ்சு திரும்ப திரும்ப சொல்கிறது என்னென்னா, இந்தியன் மைண்டு சிட்டி மைண்டுமே மாறி பட்ஜெட்லாம் நம்ம விட்டுருவோம். ஆக்சுவலாக ஒரு விஷயம் உள்ள சைலண்ட்டாக ஒரு வேலை பண்ணியிருக்காங்க, சிவிடியை குறைச்சிருக்காங்க. ஸோ சிவிடி மீன்ஸ் உங்களோட பேசிக் இம்போர்ட் டியூட்டியை குறைக்கிறீங்கன்னா இன்னும் ஃபர்தர் காலி பண்ணுறீங்க நீங்கள். ஸோ இங்கே எக்ஸ்போர்ட் வளர்ச்சிக்கோ நீங்கள் வந்து டெக்ஸ்டைல் துறையை பற்றி நான் ஒரு ஒரு முறை பேசுகிறேன். டெக்ஸ்டைல் துறைக்கு உண்டான வந்து எதனா வந்து அனௌன்ஸ்மெண்ட்ஸ் இன்றைக்கி இருக்குமான்னு எதிர்பார்த்தேன். பங்களாதேஷ் இப்போ 2 நாள் முன்னாடி சொன்னேன், பங்களாதேஷோட கொலாப்ஸுக்கு அப்புறம் இந்தியாவுக்கு ஒரு major opportunity to tap 1,20,000 க்ரோருக்கு மேலே நீங்கள் அதை யூட்டிலைஸ் பண்ணியிருக்கணும். எதனா வந்திருக்குமான்னு பார்த்தேன். இன்ஃபேக்ட் அது வந்த ஒரு 2 மாதத்துலேயே எதிர்பார்த்தா வரல, இன்றைக்கி வந்திருக்குமான்னு பார்த்தா வரல. ஆனால் இம்போர்ட் டியூட்டி நீங்கள் பிக்சர் டியூப்பை பற்றி பேசிட்டு இருக்கிறீங்க நீங்கள். ஸோ டாய் செக்டரை பற்றி எங்க நான் கேட்குறேன், இது இந்தியா என்ன டாய் செக்டரில் எக்ஸ்போர்ட்
லித்தியம் பேட்டரிஸும் தான் பேசுறாங்க அவங்க, பேசியிருக்கிறாங்கல்ல.
லித்தியம் பேட்டரி பேசுறது வந்து அவங்க அவங்க வசதி.
லித்தியம்
சரி, லித்தியம் பேட்டரி எதுக்கு பேசுகிறாங்கன்னா, பிஎல்ஐ ஸ்கீமில் இவி கார் ஸ்கீமில் பார்ஷலி அசம்பிள்டு நீங்கள் காம்பனண்ட்டை சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி எடுத்துன்னு வரதுக்கு நீங்கள் பேட்டரி இம்போர்ட் பண்ணிக்கிறீங்க. நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து நீங்கள் வந்து இங்கேருந்து பண்ணக்கூடிய லோக்கல் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய சோகால்டு நீங்கள் ஃபோர்ஜிங்ஸுக்கோ இல்லாட்டி கேஸ்டிங்ஸுக்கோ இல்லை ஆட்டோமோட்டிவ் ஐசின்னு சொல்லுவோம் நம்ம, இன்டர்னல் கம்பர்ஷன் இன்ஜினுக்கு உரிய பாலிசி எதனா வந்து நீங்கள் எக்ஸைஸ் டியூட்டி குறைச்சிருக்கீங்களா, இல்லை வாட்ச் மேனுஃபேக்சரிங் குறைச்சிருக்கீங்களா? ஸோ அப்போ கிளியராக சிவிடியை ஃபோக்கஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கீங்க, எக்ஸைஸ் டியூட்டி பண்ணலை ஆக்சுவலாக. ஸோ என்னோட குற்றச்சாட்டு வந்து ஃபஸ்ட்டு ஓகே நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் பண்ண ஒரு நல்ல அருமையான இனிஷியேட்டிவ் நான் இதை எதிர்பார்த்தது என்னென்னா, day care centre for women in city 1 and city 2 பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தேன் நான். ஆனால் அது வரல. அதற்கு பதிலாக ஓகே இவங்க சொல்லியிருக்கிறது வந்து கேன்சர் சென்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க, அதெல்லாம் நல்ல அருமையான இனிஷியேட்டிவ்,
டிஸ்ட்ரிக்ட் லெவலில் கேன்சர் சென்டர்ஸ் கொண்டு வர்றாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 200 இடத்துல கொண்டு வரதா ஃபஸ்ட்டு இயரில்.
அருமையான இனிஷியேட்டிவ் பண்ணியிருக்காங்க. பட் பேசிக் பிரச்சனை வந்து நான் திரும்ப திரும்ப வைக்கிறது வந்து இந்தியா வந்து ஒரு பெரிய யானை, அது எல்லாருமே நம்ம மறந்துடுறோம். இந்த யானையில் ஒவ்வொருத்தரும் ப்ரொடக்டிவ் லேபராக இருக்கணும்னு சொன்னீங்கன்னா, இப்போ வரத்துக்கு முன்னாடி ஒரு 1 hour back பார்க்குறேன் நான், பிலிப்பைன்ஸ் வந்து இன்னொரு ஒரு 5 வருஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா
ரொம்ப சிம்பிள் கேள்வி சார். நம்ம நிறைய எல்லாத்தையும் பட்ஜெட்டில் ஒரே கொஸ்டின்ல நம்ம பேசிட வேண்டாம்.
ஆமாம்
எனக்கு ரொம்ப சிம்பிளான கேள்வி, இந்த பட்ஜெட் மூலமாக பெர் கேபிட்டா இன்கம் ரைஸ் ஆகுமா ஆகாதா?
வாய்ப்பே இல்லைங்க.
அதுதானே எதிர்பார்த்தாங்க எல்லாரும்.
இன்னும் ஃபர்தராக குறையும்.
ஏன் வாய்ப்பே இல்லைன்னு சொல்றீங்க?
அது சொல்ல வர்றது என்னென்னா, 8 செக்டர் வந்து இந்தியாவோட மேஜர் செக்டர்ஸ்.
ம்
இந்த 8 செக்டர் வந்து நீங்கள் இப்போ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா மரைன் செக்டரை பற்றி பேசியிருக்காங்க.
ம்
மரைன்லேயுமே அவங்க பேசுனது பார்த்தீங்கன்னா என்ன பேசியிருக்காங்க, இம்போர்ட் டியூட்டி தான் பேசியிருக்காங்க. மரைன் எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் பற்றி எப்படி எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ்னோ இல்லை எந்த ப்ராடக்ட்ஸுக்கு வந்து உங்களுக்கு ஃபெசிலிட்டிஸ்
நம்மளும் இன்னும் டீட்டெயிலாக அனெக்ஷரை படிக்கல, இருந்தாலும் அதுவும் ரொம்ப முக்கியம், கவனத்தில் கொள்ள வேண்டியது இருக்கிறது.
படிக்கல. சரி, பட் ஆனால் எக்ஸைஸ் டியூட்டின்னு ஒரு காம்பனண்ட் வரும், வரல.
ம்
ஸோ அப்போ நான் சொல்ல வர பாயிண்ட் வந்து நம்மளோட டாப் 5 எக்ஸ்போர்ட் எடுத்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்போர்ட் பாஸ்கெட்டுன்னு சொல்லக்கூடியது தான் வந்து உங்களுக்கு எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸாக எடுத்துமே நாட்டை நிறுத்தும். அந்த எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸ் வரும்போது நீங்கள் 12 லட்சம் நீங்கள் எனக்கு எக்ஸம்ஷன் கொடுத்தாங்கன்னா இல்லை 5 லட்சம் விட்டாங்க எனக்கு அது, ஏன்னா எனக்கு ஏர்னிங் வந்துட போகுது. எக்ஸ்போர்ட் பொட்டன்ஷியலாக ஒரு நாடு வரும்போது எனக்கு உண்டான எல்லா பெனிஃபிட்டும் கிடச்சிரும். ஸோ அப்போ டாப் 5 செக்டர்ஸ் எடுத்துக்கோங்க. நீ சர்வீஸு மர்ச்சன்டைஸ் ரெண்டு பிரிச்சுருவாங்க. சர்வீஸ் நான் இப்போ உள்ளே எடுத்துன்னு வரல. அப்போ டாப்பில் எது நிற்குது உங்களுக்கு? என்ஜினியரிங் கூட்ஸ் சம்மந்தமாக ஏதோ பேசியிருக்காங்கன்னு பார்த்தோன்னா, எக்ஸ்போர்ட்டை உயர்த்தணும்னு பார்த்தோன்னா அதுக்கு உண்டான அதில் வந்து எந்த வித விவாதம் இல்லை. டெக்ஸ்டைல் எக்ஸ்போர்ட்ஸு இவ்வளோ இருக்குது, இவ்வளோ எடுத்துன்னு போய் நிறுத்தணும், அப்பேரல் கார்மெண்ட்ஸ் இவ்வளோ எடுத்துன்னு போய் நிறுத்தணும்னு சொல்லிட்டு எதனா நம்பர் இருக்குமான்னு பார்த்தா அந்த அறிக்கையில் இல்லை. ஆச்சுங்களா? மரைன் எக்ஸ்போர்ட்ஸ் இவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கான்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஆக்ரி எக்ஸ்போர்ட் இவ்வளோ இருக்குது, நம்ம வந்து குறைஞ்சிருக்கோம், ஆக்சுவலாக ஆக்ரி எக்ஸ்போர்ட்டில் குறைஞ்சிருக்கோம், அதிகமாக்கணும், அதுக்கு எதனா இருக்கான்னு பார்த்தா இல்லை. இதெல்லாம் எப்படி வரணும்னா முதலீடுகளை கேபெக்ஸில் வந்து குறிப்பிட்ட முதலீடுகளை அனௌன்ஸ் பண்ணணும். ஸோ அதுதான் வந்து இப்போ எப்படி வந்து அந்த 12 லட்சம்னு சொன்னீங்களோ அப்போ வந்து ஃபார்மருக்குரிய அந்த ஃபெசிலிட்டி, ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டிக்கு இவ்வளோ பணம் முதலீடு பண்ணுறேன். போன வருஷமாவது சொன்னாங்களா? இல்லை. இந்த வருஷம் சொன்னாங்க. ஸோ இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தெளிவு.
நீங்க சொன்னதுனால கேட்குறேன், எஃப்டிஐயை உள்ள கொண்டு வரதுக்கான பில்லை பாஸ் பண்ற காலத்துலேருந்து இந்த ஸ்டோரேஜ் கிட்டங்கிகள், குளிர் சாதன கிட்டங்கிகள்னு சொல்லி இங்கே கோல்டு ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸு, ப்ரிசர்வேட்டிவ் ஸ்டோரேஜுக்கான ஸ்பேஸ்ன்னு சொல்லி ஒவ்வொரு பட்ஜெட்லையும் சொல்றாங்க, எதிர்பார்க்குறாங்க.
ஆமாங்க இருக்கு.
அது எப்போ தான் சார் வரும்? அது எங்கே தான் சார் அமல்படுத்திட்டு இருக்காங்க?
அது சார் நான் திரும்பவும் அதாங்க சொல்கிறேன். நான் இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து இது வந்து நான் சொல்லக்கூடாது, இந்த பழமொழி சொல்லக்கூடாது, குரங்குன்னு சொல்லக்கூடாது. நான்
அது அவ்வளோ போவேணாம், நம்ம இது பொலிட்டிக்கல் டிபேட் இல்லை, ஆனால் பட்ஜெட்டாகவே டீல் பண்ணலாம்.
ஆனால் எனக்கு பயமாக இருக்கிறது என்னென்னா பட்ஜெட் ஆனால் வந்து எனக்கு இல்லை இல்லை ஏன்னா நான் சீரியஸாக இருக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
அதில் கூட நான் அதை அனுமதிக்க மாட்டேன். ம் ம்
எனக்கு வந்து என்னென்னா தொழில்துறையை நம்பி இருக்கக்கூடிய ஒரு மேஜர் ஜிடிபி, அக்ரிகல்ச்சர் துறையை நம்பி இருக்க ஒரு மேஜர் ஜிடிபி. நான் இதில் வந்து எனக்கு எந்த வித இதுவும் கவனமும் செலுத்தலை. நீங்கள் கடைசியாக அனௌன்ஸ் பண்ணால் 12 லட்சம், எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது எனக்கு. ஏன்னா இது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வரும்போது trade surplus, foreign reserves, foreign currency.
பேசலாம். சிற்பி, நீங்கள் முதல்லயே கை தூக்குனீங்க. உங்களுக்கு இதில் எதுவுமே ப்ளஸ்ஸாக பார்க்கலையா? ஒரு வந்து மெடிக்கலில் வந்து 75 ட்ரக்ஸுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் லைஃப் சேவிங் ட்ரக்ஸுக்கான இதெல்லாம் கொடுத்துருக்குறாங்க, அதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலையா? ஸ்பெஷலாக பார்க்கலையா நீங்கள்?
இல்லை நான்
அந்த கன்செஷன்லாம் கணக்கிலே எடுத்துக்கலையா நீங்கள்?
இல்லை ஒன் பை ஒன்னாக நான் சில சில புள்ளி விவரங்கள் வந்து தவறாக வந்திருக்கு.
ம் ம்
ஆக்சுவலாக வந்து திரு நந்தகுமார் சொன்ன சில பங்குச்சந்தை சார்ந்த விஷயங்கள் வந்து இந்த இடத்துல நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்கேன்.
ஆகஸ்ட் 2024இல் ஆரம்பித்த வீழ்ச்சி, அதை வந்து உங்களுக்கு எக்ஸாக்டாக புள்ளிவிவரமாக சொல்கிறேன். இது வந்து ஒரு நாட்டு மேலே இருக்க கான்ஃபிடன்ஸ் எந்த லெவலுக்கு குறைஞ்சிருக்குன்றதுக்கு எஃப்ஐஐ ஜென்ரலாக ஒரு இண்டிகேஷனாக சொல்லுவாங்க. 20,000, நான் அந்த இதெல்லாம் விட்டு சில்லறை விட்டுறேன், 20,000 கோடி நெட் சேல்ஸு இதில் ஆகஸ்ட் 2024இல். அதுக்கு அடுத்து செப்டம்பர் ஒரு மாதம் விட்டுடுங்க, அக்டோபரில் 1,14,000 கோடி நெட் நெகட்டிவ் இது எக்ஸிட்ஸு. மறுபடியும் நவம்பரில் பார்த்தீங்கன்னா 45,000 46,000 கோடி மறுபடியும் நெட்டு ஆச்சுங்களா. அகெயின் டிசம்பர்லேயும் அகெயின் ஒரு 17,000 கோடி. மறுபடியும் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா 87,000 கோடி. இது வந்து இவர் சொல்லக்கூடிய பதில் வந்து எப்படி நான் புரிஞ்சுக்கணுன்னா, இன்றைக்கி போனாங்க நாளைக்கு வந்தாங்க, மாத கடைசியில் பிஎன்எல் பார்க்கும்போது எஃப்ஐஐஸ் வந்து நெட்டை வந்து ஹோல்டு பண்ணுறாங்களா விற்றுட்டு போகிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா 8 மாதத்தில் விற்றுட்டு தான் போயிருக்காங்க. இவர் சொல்லக்கூடிய காரணம் வந்து அப்போ எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, என்னோட மேனேஜ்மெண்ட்டு செபியோட மேனேஜ்மெண்ட்டோ இல்லை ஃபினான்ஷியல் ப்ரூடன்ஸ் மேனேஜ்மெண்ட்லேயோ நான் ப்ராப்பராக இல்லை, என்னோட தலைமை சரியில்லைன்றதை ஒத்துக்கிறதா வந்து இது ஒரு நல்ல இதுக்கு வந்து அழகாக நான் பார்க்குறேன். நம்பர் 2, இதில் ஏன் எது வெளியில் போனாங்கன்றதுக்கு வந்து இவங்கெல்லாம் ஒத்துக்கக்கூடிய ஒரு விவாதம் இல்லை. ஆரம்பித்த பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், அதானி பிரச்சனை, மாதவி பூஜி பிரச்சனை ஆரம்பிச்சது. ஜென்ரலாக என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஜென்ரலாக வேர்ல்டு ஓவர் எங்கேயுமே பார்த்தீங்கன்னா செபின்றது வந்து ஒரு பப்ளிக் மணி,
இப்போதான் டைரக்டர் கால்ஃபர் பண்ணியிருக்காங்கல்ல சார், அப்புறம் சார்
அது எப்போ அது இது வந்து இந்த கதை நடந்துட்டு இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு போன வருஷத்துல நடந்துருக்கிற மாதவி பூஜி கதைக்கு ஒரு ஜென்ரலாக என்ன பண்ணால், குளோபலாக எந்த மார்க்கெட்டில் நடந்தாலும் ஒரு மிஸ்டேக் நடந்தால் ஃபஸ்ட்டு அடுத்த செகண்ட் எஸ்இசிலேருந்து செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன்லேருந்து நீங்கள் ஜப்பனீஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன் எங்கே போனாலும் ஒரு அலிகேஷன் ஒன்று வந்துருச்சுன்னா அடுத்த செகண்டு ப்ரெஸ் மீட் நடக்கும். அந்த ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, அந்த regulatory board, whatever you call it as, இங்கே சொல்லக்கூடிய செபின்றது நடக்கும். இதுதான் வந்து நான் சொல்லக்கூடிய விஷயமானது வந்து நான் விளையாட்டுத்தனமாக இதை சொல்லலை, அரசியல் இதை வந்து பூசி நான் சாயம் பூசி இந்த பதிலை பேசலை. பட் 8 மாதத்தில் மக்களுக்கு நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இன்றைக்கி நான் பணத்தை போட்டுட்டு இந்த ரோடு ஸ்மூத்தாக இருக்கணும்னு நான் எதிர்பார்க்குறேன். நான் ஒரு டாட்டாவில் போடுறேன், நான் ஒரு டைட்டனில் போடுறேன், இல்லாட்டி நான் ஒரு இன்ஃபோசிஸ் ஸ்கிரிப்பில் போடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த கம்பெனியில் போடல, அந்த கம்பெனியை நம்பி ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் போடுறீங்க. பட் அகெயின் ஸ்டாக் மார்க்கெட்டுன்றது ஒரு ரிஸ்க் இருக்குது. ஆனால் இவர் சொல்கிற மாதிரி முழுசாக ரிஸ்கெல்லாம் கிடையாது. சில ப்ளூ சிப் ஸ்கிரிப்ஸோ இல்லை ஈவன் மிட் கேப் ஸ்கிரிப்ட்லேயுமே வந்து ஒழுங்காக ப்ராப்பராக செபி கண்ட்ரோல் இருந்தால் இந்த இன்வெஸ்டர் கான்ஃபிடன்ஸு பெரிய லெவல்லையும் போகாது, சின்ன லெவல்லையும் போகாது. இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய சென்செக்ஸ் எவ்வளோன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். 86,000த்தில் இருந்த சென்செக்ஸு இன்னைக்கு 75,000 குறைஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து விளையாட்டுத்தனமாக பேசக்கூடிய சப்ஜெக்டில் இந்தியர்களோட மிடில் கிளாஸ், இவர் சொல்கிறார் எத்தனை பேர் உள்ளே போயிருக்காங்க, எத்தனை பேரோட பணம் போயிருக்குன்னு யாருமே யோசிக்கிறது இல்லை. இது மிக தவறான கருத்துக்கு, இது மிக மிக தவறான கருத்து.
இல்லை இல்லை, இது ஒரே ஒரு இன்ட்ரப்ஷன், ஒரே ஒரு இன்ட்ரப்ஷன்.
இது.